Thaiveedu, April 2024. கவிநாயகர் we. Kandavanam சிறப்பு பகுதி.
தமிழோடு வாழ்ந்த கவிஞர் கந்தவனம். எழுதியவர் பால. சிவகடாட்சம். வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். கவிஞர் கந்தவனம் அவர்களின் கவிதைகள் பலவற்றை படித்ததன் மூலம் ஈழத்தில் அவர் பெயர் எனக்கு நன்கு பரிச்சயமான ஒன்றாக இருந்தது. எனினும் அவரை நேரடியாக அருகிருந்து பார்க்கவும் பேசவும் வாய்ப்பு கிடைத்தது பேராதனை பல்கலைக்கழகத்தில் நான் விரிவுரையாளராக பணிபுரிந்த காலத்தில்தான். கண்டியிலிருந்த இந்து மாமன்றத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த பேச்சு போட்டியொன்றுக்கு நடுவராக நான் சென்றிருந்த வேளை அவரும் ஒரு நடுவராக எனக்கு அருகில் வந்து அமர்ந்த போதுதான் அவரோடு நேரடியாக உரையாடும் வாய்ப்பு கிடைத்தது. நடுவராக பணியாற்றுவது அதுவே எனது முதல் முறை. அந்த பேச்சு போட்டியின் போது இடம்பெற்ற ஒரு நிகழ்வு இன்றும் எனது நினைவில் பதிந்துள்ளது. மிகச் சிறப்பாக பேசிய ஒரு போட்டியாளருக்கு நானும் கவிஞரும் ஏறத்தாழ ஒரே மாதிரியான புள்ளியையே வழங்கியிருந்தோம். எனினும் மூன்றாவதாக இருந்த நடுவர் அந்த போட்டியில் சிறப்பாக பேசிய மாணவிக்கு மிக குறைந்த புள்ளிகளை வழங்கியமையால் முதலாவதாக வரவேண்டிய போட்டியாளர் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார். சிறந்த பேச்சாளர் தெரிவில் ஏற்பட்ட இத்தவறினால் அவர் அடைந்த வேதனையையும் ஏமாற்றத்தையும் என்னிடம் அவர் தெரிவித்த போது, நியாயமான வழியில் அவர் நடந்து கொள்ளும் பண்பை கொண்டிருந்தமை அவர் மீது எனக்கு இருந்த மதிப்பை மேலும் உயர்த்தியது. இந்நிகழ்வு நடந்து ஏறத்தாழ 20 வருடங்களின் பின்னரே கவிஞரை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவரது கவிதை, பேச்சு, எழுத்து என்பவற்றை மிக நயந்து அனுபவிப்பவர்களில் நானும் ஒருவனாக இருந்துள்ளேன். அது மட்டுமன்றி அவரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்து சமய பேரவையால் நடத்தப்படும் மாணவர்களுக்கான தேவாரம் ஓதுதல், பேச்சு போட்டி என்பவற்றில் நடுவராக நான் பல தடவைகள் அழைக்கப்பட்டிருக்கின்றேன். அவ்விதமே முற்றோதல் மகாநாடு, நாவலர் விழா, சமயக்குரவர்கள் குருபூசை தினங்களில் என்னை அழைத்து உரையாற்றவும் வைத்துள்ளார். கவிஞர்களுக்கான பயிற்சி வகுப்புகளுக்கு என்னை அழைத்து சில தலைப்புகளில் உரையாற்றும்படி கேட்டுக்கொள்வார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பதை நன்குணர்ந்து யார் யாரை எதற்கு தெரிவு செய்ய வேண்டும், யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் எனும் நுண்மதி கொண்டவர் கவிஞர். கனடாவில் எழுத்தாளர் இணையத்தின் நிகழ்ச்சிகள் என்றாலும், கவிஞர் கழக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், இந்து சமய பேரவையின் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அவை அனைத்தையும் முன்னின்று நடத்தி வெற்றி காண வைப்பவர் அவர். இலங்கையில் முதன் முதலாக தமிழ் மொழியில் ஆக்கப்பெற்ற சரசோதி மாலை எனும் காலக்கணித நூல் பற்றிய எனது ஆய்வு சென்னையில் அமைந்துள்ள உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தால் 2014ஆம் ஆண்டு வெளியிடப்பெற்றது.
இன்னமும் முழுமையாக உரை எழுதப்படாத இந்நூலுக்கு உரை எழுதும்படி தமிழாராய்ச்சி நிறுவனத்தைச் சேர்ந்த முனைவர் தசரதன் என்னை கேட்டுக்கொண்டார். கவிதை இலக்கணம் பற்றி அறிந்திராத நிலையில் 934 கடினமான பாடல்கள் கொண்ட சரசோதி மாலை எனும் பழந்தமிழ் நூலுக்கு உரை எழுதுவதற்கு தயங்கினேன். இது குறித்து கவிஞரிடம் உரையாடினேன். உடனே கவிதைகளின் சீர் தளை என்பன பிரித்து நான் தருகிறேன். அதன் பின்னர் உரை எழுதுவது உமக்கு எளிதாக இருக்கும். அடுத்த புதன்கிழமை எமது பணியை ஆரம்பிப்போம் என்று கூறிவிட்டார். அவ்வாறே அடுத்த புதன்கிழமை அவரது வீட்டிற்கு அருகில் இருந்த டிம் ஹோர்டன்ஸ் சிற்றுண்டிச் சாலைக்கு நான் சென்றபோது ஒரு பெரிய அப்பியாச கொப்பியுடன் எனக்காக காத்திருந்தார் கவிஞர். நானும் அவரும் சேர்ந்து மாதக்கணக்கில் சந்தித்து சரசோதி மாலை நூலுக்கான உரையை எழுதி முடித்தது இன்று போல் என் நினைவில் உள்ளது. கவிஞர் உயிருடன் இருக்கும் போது இந்நூலை அச்சில் கொண்டு வர முடியவில்லையே எனும் ஓர் ஆதங்கம் இன்றும் எனக்கு உள்ளது. தமிழே வாழ்வாக கொண்டவர் கவிநாயகர் கந்தவனம் என்பதை அவருடன் பழகியவர்கள் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். அவரின் உதவி நாடி பலர் வருவார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து தருவதற்கு அவர் ஒருபோதும் பின்னிற்பதில்லை. அவர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட பல்வேறு இசை நடன நாடக விழாக்களை பார்த்துள்ளேன். அவரது பேச்சாற்றலும் காலம் இடம் என்பவற்றை கருத்தில் கொண்டு அதற்கேற்ப அவரது உரை கலகலப்பாகவும் நகைச்சுவை நிறைந்ததாகவும் அமைந்திருக்கும். அதிபர் பொ. கனகசபாபதி அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற சொற்றொகுதி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் செய்த பங்களிப்பு அளப்பரியது. அவரது 80வது பிறந்த நாளை அங்கு கொண்டாடியதையும் கற்றாரே கற்றாரே காமுறுவர் என்பதற்கிணங்க அங்கு தமிழறிஞர்கள் கூடியிருந்து அவரை வாழ்த்தியதையும் இன்றும் எண்ணி மகிழ்கின்றேன். கற்றறிந்தவர்கள் கூடி மேற்கொண்ட அந்த நிகழ்வு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வரலாற்றை மீட்டுப் பார்க்க வைத்தது. அக்கூட்டம் முடிந்து ஒருவரை ஒருவர் நீங்குவது உள்ளத்திற்கு வேதனை தருவதாக அமையும். இவர்களோடு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்து உரையாடினால் என்ன என்ற எண்ணமே மனதில் நிறைந்திருக்கும். உவப்பத்தலை கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். எனது வீட்டிற்கு வருட முடிவில் சிலரை அழைத்து அவர்களுடன் விருந்துண்டு மகிழ்வது வழக்கம். அதில் எனது இல்லத்திற்கு அழைக்கப்படுபவர்களில் கவிநாயகரும் துணைவியாரும் முக்கியமானவர்களாக இருப்பர். அவர்களோடு கலாநிதி பார்வதி கந்தசாமியும் துணைவரும், திரு திருமதி சிவபாலு குடும்பத்தினர், அகில் சாம்பசிவம், Thaiveedu திலீப்குமார், டாக்டர் லம்போதரன் குடும்பத்தினர், எழுத்தாளர் மகாலிங்கம் மற்றும் ராஜபாலன் ஆகியோர் அடங்குவர். அனைவரும் தங்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் சந்தர்ப்பத்தையும் இந்த விருந்துபசாரம் தந்திருந்தது. அது எனக்கு மட்டுமல்ல, எனது பிள்ளைகள், துணைவி ஆகியோருக்கும் தாமும் விருந்தோம்பலில் பங்கு கொள்கின்றோம் என்னும் மகிழ்ச்சியை தருவதாக அமைந்திருந்தமை மறக்க முடியாதது.
தவமணி எனும் பெண்ணின் நல்லாளுடன் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து முடித்த பெருந்தகை கவிஞர் கந்தவனம் அடுத்து விண்ணுலக வாழ்வை நாடிச் சென்றுவிட்ட போதிலும் நாம் வாழும் வரை எம் எண்ணத்தில் வாழ்ந்திருப்பார்.